ஆனையிறங்கல் அணையில் தண்ணீரில் மூழ்கி ஒருவர் மரணமடைந்துள்ளார். நெடுங்கண்டம் பகுதியைச் சேர்ந்த ராஜன் சுப்பிரமணி தான் மரணமடைந்தது. பூப்பாறையில் மேஸ்திரி வேலைக்காக வந்த இவர் வேலையில்லாத காரணத்தினால் அணையில் வந்து நீந்துவதற்கிடையில் தான் விபத்து நடைபெற்றது. ஆனையிறங்கல் அணையில்தான் ஒருவர் தண்ணீரில் மூழ்கி மரணமடைந்தது. நெடுங்கண்டம் மைனர் சிட்டி புத்தன்பரம்பில் ராஜன் சுப்பிரமணி தான் மரணமடைந்தது. பூப்பாறையில் மேஸ்திரி வேலைக்காக வந்த ராஜன் வேலை இல்லாத காரணத்தினால் 10 மணிக்கு நண்பன் செந்தில்குமாருடன் இருசக்கர வாகனத்தில் ஆனையிறங்கல் அணைக்கு வந்தது. ஹைடல் சுற்றுலா சென்டருக்கு அருகில்தான் ராஜன் இறங்கிய பின்பு செந்தில் அணையின் மறுகரைக்கு இருசக்கர வாகனத்தில் சென்றார். தண்ணீரில் நீந்தி கடப்பதாக கூறிய ராஜன் இங்கு இறங்கியது. அணையின் பகுதி வந்தபோது ராஜன் தண்ணீரில் மூழ்கி மரணமடைந்தார். கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை ஆனையிறங்கல் வியூ பாயிண்டிற்கு அருகில் அணையின் அழகை பார்த்துக் கொண்டிருந்த சில சுற்றுலா பயணிகள் தான் ஒரு நபர் தண்ணீரில் மூழ்குவதை பார்த்தது. இவர்கள் அறிவித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் சிலர் அந்த பகுதிக்கு சென்றனர். தொடர்ந்து சாந்தன்பாறை காவல்துறையினருக்கு விவரம் தெரிவித்து மூணார் தீயணைப்புத்துறை யூனிட் வந்துதான் இந்த நபரை வெளியில் எடுத்தது.
അപ്പോൾ അതുകൊണ്ട് തൂണ്ടിയിടാൻ വന്നേ. അപ്പോൾ പുള്ളിക്കാരനെ അങ്ങനെ ഇറക്കിയിട്ട് പോയി. ഇന്നലെ വിളിച്ചായിരുന്നു, പുള്ളിക്കാരൻ വന്നില്ല. അപ്പോൾ ചേരണ്ട അവർ കൂട്ടുകാർ സ്വന്തക്കാർ കൊണ്ട് അവിടെ കിടന്നു. രാവിലെ എനിക്ക് വിളിയേ വിളിയോ. അപ്പോൾ പണി ഉണ്ടായിരുന്നു. അതുകൊണ്ട് നാനും പണിക്ക് ചെയ്യാൻ കൊണ്ട് വന്നേ. രാവിലെ വന്ന് തൂണ്ടിയിടാണ്ട് താമസമായിക്കൊണ്ട് ഇങ്ങനെ വന്നേ. അപ്പോൾ പുള്ളി വന്ന് അങ്ങോട്ട് ഇറക്കി. അപ്പോൾ പുള്ളി പറഞ്ഞു ഞാൻ കറങ്ങി വരാണ്. അതുകൊണ്ട് ഒരു നമ്പിക്കയിൽ ഞാൻ ഇറക്കിയിട്ട് പോയി. എനിക്ക് ആ കയ്യിൽ മീൻ കിട്ടണം അങ്ങനെ പോയതാ. അതുകൊണ്ട് ഒന്നും ചെയ്യാൻ പറ്റില്ല.
நியூஸ் பீரோ ராஜகுமாரி.